Chengalpattu மாவட்டம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் முன்பதிவு செய்யப்படாத பேருந்துகளுக்காக பயணிகள் நீண்ட நேரம் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சாலமனிடம் கேட்கலாம். சாலமன், பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில பொதுமக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்வதற்காக பல்வேறு பகுதிகளில் காத்திருக்கிறார்கள். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் என்ன நிலவரம், முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக சூர்யா, அந்த பொங்கலுக்காக சிறப்பு பேருந்துகளானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் அதிக அளவிலான பேருந்துகள் குறிப்பாக எஸ்இடிசி பேருந்துகள் முன்பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையில பல்வேறு பகுதிகளுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கும் அந்த முன்பதிவு செய்யப்படாத பேருந்துகளானது இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அதிக அளவிலான பேருந்துகளானது சிறப்பு பேருந்துகளாக இயக்கப்படும் என இந்த போக்குவரத்து துறை அமைச்சர் தெரிவித்திருந்த நிலையில் கடந்த ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல அந்த பல்வேறு மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பொழுது பேருந்துகள் இல்லாமல் அலைக்கழிக்கப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக தென் மாவட்டங்களாகிய மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, அதே போன்று திருவாரூர் ஆகிய பகுதிகளுக்கு இதுவரையில் பேருந்துகள் வந்து இயக்கப்படவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டு தெரிவித்திருந்தனர். குறிப்பாக அதிக அளவிலான வருகின்ற வாகனங்கள் திருச்சி, விழுப்புரம், அதே போன்று திண்டுக்கல், பழனி ஆகிய பேருந்துகள் வருவதால் பொதுமக்கள் அதிக அளவிலான சிரமத்தில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அதிக அளவிலான பேருந்துகள் கிளாம்பாக்கத்திலிருந்து சிறப்பு பேருந்துகளும் கிளாம்பாக்கத்திலிருந்து தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்படும் என தெரிவித்திருந்த நிலையில அதிகப்படியான பேருந்துகள் குறிப்பாக தென் மாவட்டங்களை நோக்கி செல்கின்ற அதிகப்படியான முன்பதிவு இல்லாத பேருந்துகள் அனைத்துமே கோயம்பேட்டு பகுதியிலிருந்து இயக்கப்பட்டு வருவதால் அதிக அளவிலான பயணிகள் தற்போது சிரமத்துக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் சிறப்பு பேருந்துகளானது ஏற்பாடு செய்யப்பட்டு இங்கிருந்து புறப்படும் என தெரிவித்திருந்த நிலையில அதிக அளவிலான பொதுமக்கள் ஒரே நேரத்தில் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு குவிந்துள்ளனர். தற்போது அந்த பேருந்துகள் இல்லாத சூழலில் அதிக அளவிலான பயணிகள் வருகின்ற பேருந்துகளை மறித்து எந்த பகுதிக்கு செல்லுகிற பேருந்து என்று என கேட்டு அந்த பேருந்து ஏறி செல்கின்ற காட்சி நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த பேருந்துகளை பொறுத்தவரையில் அதிக அளவிலான பேருந்துகள் முன்பதிவு இல்லாத பேருந்துகள் வந்தாலும் அவற்றில் எந்த பகுதிக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் என்று குறிப்பாக அந்த அறிவிப்பானது தெரிவிக்கப்படாத நிலையிலே பொதுமக்களிடையே பெரும் சிரமமானது ஏற்பட்டுள்ளது. அதிக அளவிலான பேருந்துகள் உள்ளே வரும்போது அந்த கதவுகளை மூடி அதே போன்று பொதுமக்களுக்கு இங்கிருந்து வெளியே செல்லக்கூடிய வழியும் தெரிய முடியாமல் அதே போன்று சொந்த ஊர்களுக்கு செல்ல முடியாமல் அதிக அளவிலான பொதுமக்கள் தற்பொழுது சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளது. சரியா?
பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் முன்பதிவு செய்யாத பயணிகள் பேருந்திற்காக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை இணைப்பில் வந்து வழங்கியதற்காக நன்றி சாலமன்.